வணக்கம். இன்றைக்கு எங்கெங்க போக போகிறோம்டா? நேற்று முதல் நாள் நாங்கள் எங்கே போகிறோம்?
Little Adams Peak and
ரெண்டாவதுங்க அது பக்கத்தில் இருக்கிற இல்லை நைனாஸ் மூணு பீச்சையும் கொண்டே காட்ட போகிறோம்.
அது பக்கத்துல இருக்கிற இல்லை நைன் ஆர் பீச்
பீச்சே இல்லாத பிரிட்ஜ் கொண்டே கொண்டே காட்ட போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க வாங்க.
இப்போ முதலாவது லிட்டில் சயின்ஸ் பீக்கு போய் அதை அப்படியே நைனாச்சையும் சுற்றி காட்ட போகிறோம்.
கடை எப்படி இருக்காது
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. இப்போ எல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கோம். மோஸ்ட்டாக இருக்கிற எல்லாமே ஹோட்டலில் தான் இருக்கு. ஹோட்டல் ரூம்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் தான் இருக்கு. நல்ல காலமாக சூரிய வெயில் அடிக்கிற படியெல்லாம் போய் கொண்டு முந்நூறு படியும் போகிறேன். எல்லாம் எல்லாம் இல்லை வேற நாள் வேற மஞ்சள் சட்டி முதல் ஒரு சம்பவம் ஓட்டுச்சு. டேய் முதல்ல வெள்ளை சட்டியோட வா
நாங்க இப்ப வெள்ளை சட்டியோட சம்பவம் செய்யறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
மஞ்சள் சட்டை
இந்த வெள்ளை சட்டி
குளுக்கோஸ் வேணுமா?
ஓ உருக்கோஸ்தா. இப்போ எல்லாம் வந்துட்டேன், போய் பார்க்க போகிறேன்.
அந்த கார்டன் கார்டன் ரிசார்ட்,
இது ஃப்ளைங் ஓ எல்ஏ ஃப்ளவர் கார்டன் ரெசார்ட்டுக்கு முன்னால் நினைக்கிறேன். இப்போ போப்பேன், அந்த இதில் போட்டிருப்பாங்க. அந்த ரோட்டாலாம் போகணும்.
பறக்கிறது ஜிப்லைன்ல.
ராவணா ஃப்ளைங் ராவணான்னு போட்டிருக்கு. அதால் போனால் மேலே போய் பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம்.
இங்க பக்கத்துல நல்ல இடம் இருந்தா போய் பத்து நிமிஷத்துல போயிட்டு வருவோம்.
டயர்டாயிரு டயர்டாயிரு.
இப்போ ஃப்ளைங் ராவணாவுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். இப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க.
நீ எடுத்து போ நாலு மணிக்கு.
ஓ
நீ பஞ்சாப் ரசிகர்.
நீ பஞ்சாப் ரசி நேற்று என்ன சொல்லி வந்த நீ?
என்ன ஓட்டோ வருது, ஓட்டோ வருது.
சைட்டாகும் சைட்டாகும் உருட்டி கொண்டு அதில் அதில் நிப்பாட்டி விட்டா சரி.
உருட்டி தேயிலை குழந்தை பாய்க்கில் நான் நேற்று நிலைமை சொல்லுவேன்.
சொல்கிறேன் நேற்று ஆசிரியர் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன வீடியோ சேர்க்க அப்படி?
என்ன வீடியோ
சொல்லியா அதை எஃபில டெக் பண்ணுவோம். ஆர்சிபி ஃபேன்ஸை, ஆர்சிபி ஃபேன்ஸை டெக் பண்ணி விடுவோம்.
ஆர்எஸ்
அது ஃபேமிலி தானே, உங்களுக்கு பிடிக்கல, சும்மா பிடிக்காம எனக்கு அதுல என்ன
நாங்களும் அப்படிதான் சொல்றோம். நான் சிஎஸ்கே அடி வர்றது சிஎஸ்கே கண்ட எதிரியா ஓடி ஓடி போ சைன் வாங்குறதுக்கு நாங்க முதலாவதா ஸ்ரீலங்காக்காரன கடை தான் நல்லா ஆட்டக்கூடாது.
அதான் சார், அதான் பிடிச்ச அடிக்க போகிறேன்.
வேற என்ன?
வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்பதான் வந்து கொண்டிருக்கிறோம்.
நடக்க வைக்கிறாங்க.
நடக்க வைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் வந்தோம்னு ஏன் வந்தோம்னு நினைக்கிறோம்.
கஷ்டமா இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்குண்டு.
படுத்துட்டு நாங்க போயிட்டு வரைக்கும் கொஞ்சம்
அங்கே இருந்து பாட்டு போட்டு வாட்ஸ்அப்ல போடுவாங்க.
வாட்ஸ்அப்லையா
ஒரே ஒரு ஆசை தான்டா, பிரவீன் அங்க உருட்டி வரணும்.
எப்படி இருக்கு நம்ம மேலே அதுண்ட பாருங்க.
ரோட ரோட் மாதிரி தான் இருக்குமா?
இப்போ போட்டிருக்காங்க ட்ரெடியில்.
எங்கே அது
இது அந்த கொஞ்சம் ரெசார்ட் ஒன்று போகுது.
எப்படி இருக்குண்டு அழகா
மண் மண் எல்லாம் இல்லையா இங்க?
இல்ல இருக்கு.
ஆ இருக்குன்னா தெரியும்.
பாருங்க எப்படி இருக்கு. போகிற வழியிலெல்லாம் இதெல்லாம் தேயிலை தோட்டம் வச்சு வட்டியிருக்கேன் தேயிலை செடி. காலம் இப்போ வெயில் இல்லை நான்.
போகணுமா?
ஓ
அது அங்க கீழே.
நீ வேலையும் போகல,
இல்ல இல்ல அங்க நானே.
ரெண்டு மூணு தான்டா. இவ்வளோ வடிவாக இருக்கு சீனரியப்பா.
பேம்பு. கொஞ்ச நேரம் உள்ள போய் இருந்துட்டு போவோம்.
அதான்
ரெசார்ட்
காசு
இது வழியா போவோம்.
அது ஒரு ரெசார்ட் ஒன்றுமே இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் காசு. நாங்கள் போக வேண்டிய பாதை இந்த பாதை, இப்படி போய் அப்படியே போய் சுற்றி போவோம்.
இதுல இருந்து போட்டோ எடுக்கிறீங்களா எல்லாருமா?
ஸ்விம் போட்டு அவைலபிள்.
ம் நல்லா இருக்கு.
ஜக்கூசி இருக்கு.
இவன்
மதுவாக்கள் எடுக்க போறீங்களா? இதுல
வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து போய் கொண்டிருக்காங்க.
குரூப் போட்டோ எடுத்தா வந்தது கிடையாது.
குரூப் போட்டோ ஒன்று எடுக்கலாம்.
இதில் ரெண்டு அங்கே போயிருக்கல.
வாசல்ல இப்படி ரிசார்ட்டும் தெரியும், மேலையும் தெரியும்.
இதுதான் ஸ்விம்மிங் பூல் என்ன. இதெல்லாம் ப்ரைவேட் ரெஸ்டாரண்டோட ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருப்பாங்க. அப்படியே பார்த்து கொண்டு இயற்கையை அப்படியே ரசித்து கொண்டு நீங்கள்
நல்லா இருக்கு.
ஆ வீடியோல பார்க்கத்தானே பெரிய ஆழம் மாதிரி இருந்தது. அந்த வாக உயரத்துல இருக்கிற மாதிரி இருந்தது.
ம்
இதுதான் அந்த ஊஞ்சல் ஆடுற மாதிரி செய்யிருக்காங்க செட்டப் உண்டு.
நாங்களே உயரத்துல தான் நிற்கிறோம்.
நீங்களும் வந்தால் ஊஞ்சல் ஆடலாம். இதெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்க. வெட்டிங் ஷூட்டு, ப்ரீ வெட்டிங் ஷூட் எல்லாம் இதில் செய்வாங்க.
ரேஷன் பார்த்து வச்சிருக்கான் எப்படி மனுஷன் கூட்டிட்டு.
குளிச்சுட்டு அப்படி எந்த கட்டில வடப்போம்?
யோசிக்கிறீங்க போட்டோ ஓட இது.
என்னடா?
நீங்க யோசிக்கிறீங்க ஒரு செஞ்சுட்டேன்.
ஆ ஆ
யாரு
ஐங்கரன்
அங்கேயும் கூடி வந்துட்டானே.
அவன் வந்தது உனக்கு சந்தோஷம்.
ஐங்கரன் வைஃபை போக்காடி போட்டு தான் இங்க வந்தோம் நைஸா ஆட்டோ பிடிச்சி வந்தாங்க.
என்னது
இந்த போட்டுற கடையில் எவ்வளோ காசுன்னு பாருங்க, எவ்வளோ காசுன்னு போடுற. சிங்களுக்காண்டா ஐயாயிரமா லோக்கல், ஆ அது ஃபொரினுக்கு ஐயாயிரம், லோக்கலுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு, அடுத்தது கப்புள்ஸுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறு, ஃபொரினுக்கு லோக்கலாண்டா ஐயாயிரம். ஃபோட்டோகிராஃபி அவங்களையெல்லாம் செய்து தருவாங்க.
சிங்களுக்கு சிங்
இந்த இதுலேயே அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாம் செலக்ட் பண்ணலாம்.
ரீச்சாக்கு போவாங்க. அதான் இங்கேருந்து ரீச்சாக்கு தான் போவாங்க.
அதெல்லாம் வேலை வேண்டியது.
வந்து சொன்னேன் இந்த ஃபோட்டோ எடுக்கிறேன்
கவரே பண்றீங்கல்ல? நாங்க விளங்கவே மாட்டோம்.
நீ இப்படிதான் காட்டி எனக்கு ஓ
டேய் அவன் தள்ளி விடுறான். நான் ஐக்கன் தனக்கு போட்டி இருக்குது.
போட்டியாக இருக்கு. என்னது அழகு இல்லையோ?
சரி,
அது
ஆமா நானும் இப்ப அப்படி சொன்னேன், மாறி சொல்லி போடு.
அங்க இருக்கிறா அங்க இருந்து கேக்குறா
எங்கே இது? இந்த இருக்குடா.
மேல
அப்படியே அந்த
அப்ப அதான் little adams peak என்ன மேல?
அவங்க அது ம்
ஆ அப்ப சரி, அது இல்லை, அது மாதம் ஒரே ஹைட் தான் கிட்டத்தட்ட.
அது சொன்னேன் அது இல்லை. இந்த பாருங்க, இப்போவே வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து நிற்கிறாங்க.
இந்த சின்ன சும்மால என்ன பெற்று போயிட்டு நீங்க ரெண்டு பேரும்
எல்லா இடம் செல்ஃபி எடுக்கலாம். போ என்ன இப்படிதான் இவ்வளோ மிஞ்சி இருக்கா?
இன்னும் கூட இதால அடுத்த டூரிசம் மட்டும் வந்து
சிப்ளிங், ட்ரப்ளிங், ஏடிவி. ஓ ஏடிவி வந்து அந்த ஸ்டார்டில் எடுக்குடா.
ரங்கு வேணுடா.
கிளைம்பிங் போல், மெகா ஜம்ப்,
நீ கிட்ட வா.
நீ
அப்சைல் இதெல்லாம் இருக்குது மேலே. இப்போ போய் கொண்டிருக்கோம். எங்கே நோக்கி போய் கொண்டிருக்கோம்? இதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கோம். லிட்டில்ஸ் அடம் சி இப்போ படிப்படியாக போட்டிருக்கேன். முதல் வந்த பாதையை பாருங்க. இதை நாங்கள் முதல் வந்த பாதை.
பெரிய ஒரு குழந்தை குழந்தை அந்த அந்த வீடு இருக்கு.
இப்போ வரையும் வந்துட்டு இது இங்கே தான் புக் பண்ணுறது எல்லாமே இருக்குது. வெளியில் இருக்குது பாருங்க. இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போகலாம். இதில் போட்டிருக்காங்க நார்மல் ரூட்டுண்டா இந்த ரூட்டால் போகலாமண்டு. அப்படியே நீங்கள் அந்த சொன்ன அந்த ஸ்கை வாக்கிங்கண்டா இதில் ஃபுட்டு போட்டிருக்காங்க. அப்போ பே பண்ணி தான் போகணும்னு நினைக்கிறேன்.
அதுக்காலே ஒன்று கூட
இந்த இதில் போட்டிருக்காங்க என்ன இந்த ஸ்கை வாக்குன்னு தான் இந்த ஸ்கை வாக் நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. என்னென்ன செய்யக்கூடாது, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஓடக்கூடாது, ஏறக்கூடாதுன்னு எல்லாம் போட்டிருக்காங்க. இதுவும் அந்த இதை தான் நான் சொன்னேன், அந்த மேலே போட்டிருக்காங்க. இதில்
ஆ இந்த இதுல பக்கத்துல இருக்கு சிறையில போறது
ஆக்டிவிட்டி அந்த இதை சொன்னா ஆக்டிவிட்டி இதில் ஏறி செய்யலாம்.
இங்கே இருக்குல்ல எதுக்கு
அப்படி இது மெகா ஸ்லிப் இப்படியே நேராக போகக்கூடிய மாதிரி.
ஆ
வந்து ரெண்டாயிரமா?
ஏய் நடந்து போகிறக்கு என்னது இது? அதாவது இந்த
அவன் போட்டு நான் வந்துட்டேன்.
இந்த ஃப்ளையிங் ராவணா இருக்காம அப்படி அழகா காட்டு காசு கட்டி போனால் பாருங்க, இப்படி வந்து இப்படி வந்து அப்படியே போகலாம் சேஃபாக. கண்ண தூரம் போகுது அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு திரும்ப பே பண்ணணும். இது அதில் இருக்குது பாருங்க, அதான் ஃப்ளையிங் ராவணா போட்டுருவேன்.
அங்க போவேன், அதுல போ, அதுல போவேன்.
அப்படியே கம்பி போகுது பாருங்க, அதில் அப்படியே சரி
இந்த மஞ்சள் பூ நல்லா இருக்குல்ல?
அப்படியே போவான். இதுக்காக ஒரு வழி இருக்குது பாருங்க, அது போகல. அது என்ன என்ன நடந்திருக்கு பாருங்க, இப்படி அழகாக இருக்குன்னு. இப்போ கிளைமேட் கொஞ்சம் ஓகேண்ட வரைக்கும் வேர்க்குது, இல்லாட்டி நல்ல கிளைமேட்டாக இருக்கு. ரோட் பாதை இப்படி தான் இருக்கும். முதல்ல நடந்த அந்த பாதை கொங்கிரீட் பாதை மேந்த ஒரு படிக்கட்டு மாதிரி இப்போ ரோட் இதே போடையில் சூரியன் இப்போ இப்படி கண்ணு கட்டிக்குது. போக போக படி சின்ன நாய் கொண்டு போய்ப்பேன். வந்துட்டோம் கிட்ட. இது விலங்கியல் பாதுகாப்பு மையம் எல்லாம் போட்டு
让别人先过。
இதுதான் போகிற பாதை. இப்படி அழகாக இருக்குன்னு அப்படி இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போய் லிட்டில் அடைஞ்சிட்டு அங்கேருந்து போ. இங்கே இந்த இளநீ எல்லாம் விற்கிறாங்க. அது ஸ்கூல் போட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் வாங்கி சாப்பிட்றத நீங்கள் பார்த்து வந்துருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போகிறாங்க, ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. இப்போ
அந்த நாயும் அங்க அடப்பாவமே.
பாருங்கள் உறவுகளே, இதுதான் little adams peak எப்படி இருக்குன்னு.
இப்படி அழகாக இருக்கணுமா நான் little adams peak ஒரு அழகாக இருக்குண்டு. எவ்வளோ இயற்கை அந்த காற்று காற்றடிக்க சத்தமே கேட்குது அப்படி. இப்போ ஒரு பக்கத்து இடம் இருக்கிறது தான் பார்க்க போகிறோம். அங்கே அதில் அதில் இருக்குது. போய் பார்க்க போகிறோம் எப்படி வ வலுவையாக இருக்குன்னு பாருங்க. இந்த காசு கட்டிட்டு இந்த ஃபாரினர்ஸ் போகிறாங்க பாருங்க. இந்த நடந்து
இருபது பேர் மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் இருபது பேர் ஏறலாம். என்ன அட அப்போ இருபது பேரில்
ம்
ரவீனா நான் போறாரா?
இருபது எடுத்துகிட்டு போகல, இருபது பேரை அனுப்புவாங்க.
வீடியோ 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 அதை வீடியோ.
இந்த பாருங்க அதில் போகிறாங்க பறந்து கொண்டு பாருங்க. இதுலேயும் அப்படிதான் உனக்கு பயமாக இருக்க போல ஆடுது.
இது நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
அட இதில் போயிருக்கலாம், நல்லா இருக்கு.
இதை தான் நான் கேட்டேன் நாங்கள்டா, நீங்கள் வேறு எல்லாமே வந்து.
எந்த இடத்துக்கு?
சின்ன பிள்ளைல ஜோடியா
இந்த காணொளி முழுமையாக little adams peak அழகை வர்ணிச்சிருக்கு. அடுத்த காணொளியாக நைன் ஆர்ட்ஸ் காணொளி அமைய உள்ளது. அதை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.